ஸ்மைல், பத்து ரூபாய் தரேன், பாத்திர சீட்டு கட்டிட்டு வந்துடுறியா?
நோ சொந்த வேலை சார்.
நான் இந்த ஆபீஸ் மேனேஜர் சார்.
முதலாளி போட்ட உத்தரவு சார்.
முதலாளி முதலாளி முதலாளி.
Sorry please, private calls connect பண்ணக்கூடாது, முதலாளி உத்தரவு.
Good morning sir. Good morning sir. நமஸ்காரம் சார். வணக்கம் sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
சலாம் அலைக்கும் சார்.
புது வேலைக்கு எத்தனை பேர் மனு போட்டிருக்காங்க?
மொத்தம் நூத்தி எழுபது பேர். அதுல பதிமூணு பேர் அனுபவமே இல்லாதவங்க.
அனுபவம் இருக்குன்னு சொல்லிக்கிற கிழவனுங்களாலதான் இந்த நாடு உருப்படாம போகுது. சட்டுன்னு முடிவு எடுக்கிறதுல மண்டைய போட்டு குழப்பிக்கிறது. என்ன கேட்டா எந்த பதவியிலுமே ஐம்பது வயசுக்கு மேல யாருமே இருக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்தாதான் இந்த நாடு உருப்படும்.
அனுபவமே இல்லாதவங்க ஆபீஸ்ல உட்கார வச்சா ஆபீஸ் குட்டிச்சுவர் ஆயிடுமா சார்?
யங்ஸ்டர்ஸ் தான் என் டிசிஷனை குயிக்கா எடுப்பான். ஐம்பது வயசுக்காரன் குயிக்கா இருப்பான்.
அப்ப அத்தனை பேர் இன்டர்வியூக்கு வர சொல்லட்டுமா?
பக்ரிசாமி பிள்ளை, நீங்க படிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
முதல்ல சோனி.
ம், அவங்க அப்பனுக்கு பேரே வைக்க தெரியல.
அவங்க அப்பா பேர் குண்டுமணி சார்.
ரெண்டு பேருமே சரியில்லை, டஸ்ட்பின்.
அடுத்தது சுப்பிரமணிய பாரதி.
ஆஹா, வெரி குட். பேரை கேட்டாலே உடம்பு சிலுக்குது. அவரை முதல்ல வர சொல்லுங்க.
அடுத்தது லக்கி.
அதென்ன லக்கி?
லட்சுமி நாராயணன் சார், சுருக்கி லக்கின்னு வச்சிருக்கான்.
உங்க பேரு பக்ரிசாமி பிள்ளை, பக்கின்னு கூப்பிடுறதா? டஸ்ட்பின். முருகா, இந்த நாட்டை நீதாண்டா காப்பாத்தணும். நெக்ஸ்ட்.
A A K Chandran.
யோ, இந்த பையன் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாயா.
அது எப்படி சார் அப்ளிகேஷன்லயே தெரிஞ்சு போச்சு?
அப்ளிகேஷன் தலைப்புல என்ன எழுதியிருக்கான் பாத்தியா?
முருகன் துணை.
இவனை விடலாமா?
அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்காதுங்கிறத முதல்ல உனக்கு விவரமா சொல்றேன். நம்பர் ஒன், உனக்கு சாதகமா இருக்கிற ஒரு பெரிய விஷயம் உன் மீசை.
மீசே சாதகமா?
அவரை பொறுத்த வரைக்கும் மீசை எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு சுத்தமா இருக்குங்கிறது அவர் அபிப்பிராயம்.
ரொம்ப ரொம்ப கரெக்ட் அங்கிள்.
எனக்கு மீசை இல்லைங்கிறதுனால அழுத்தி சொல்றியா? நம்பர் டூ, உன்ன மாதிரி இளைஞர்களை கண்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னை கண்ட எல்லாருக்கும் பிடிக்கும்.
என்ன தவிர.
ஏன் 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 பிடிக்காது? ஏன் ஏன்
கீழே போடு.
நம்பர் த்ரீ, உன் பேர் என்ன?
சந்திரன்.
அப்படி சொன்னா அவருக்கு போறாது.
சரி, ஏ ஏ கே சந்திரன்.
அதுவும் போறாது.
வேற எப்படி சொல்லணும்?
ஏ ஏ கேன்னா என்ன? அதே இழு.
ஐயம்பேட்டை அருடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன்.
இப்படி சொல்லணும்.
நான் ஒவ்வொரு வாட்டி இப்படி சொல்லணுமா?
ஆமா, வேலை கிடைச்சிருமே.
ஆ, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமே.
நம்பர் போர், தமிழன் தமிழனா இருக்கணும், தெலுங்கு தெலுங்கனா இருக்கணும், மலையாளி மலையாளியா இருக்கணும்.
ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும், பொம்பளை பொம்பளையா இருக்கணும். ஏன் அங்கிள் அண்ணனை போட்டு இப்படி குழப்புறீங்க?
ஏ ரெட்டவா, நீ போ உள்ள.
இருங்க இருங்க, தண்டனையோட வரேன்.
அதனால வேட்டி சட்டையோட தான் நீ இன்டர்வியூ போகணும்.
என்னதே வேட்டி சட்டையோடவா?
சரி, தமிழ வேண்டாம்னா இந்தியனா போ.
இந்தியன்னா
நேரு டிரஸ். அப்படி போனா தேசிய பாரம்பரியத்துல ஒன்னையும் சேர்த்துக்குவாரு.
எனக்கு தெரிஞ்சு நேரு ட்ரெஸ் இப்ப மொரார்ஜி தேசாய் ஒருத்தர் தான் போடுறாரு. நான் கேட்ட கூட பாரு.
கிரிக்கெட், ஹாக்கி, ஃபுட்பால், சடுகுடு, இந்த சர்டிபிகேட் எல்லாம் கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டு போ.
ஆ பத்திரமா வச்சிருக்கேன்.
இந்த விளையாட்டுல எல்லாம் அக்கறையே இல்லாத மாதிரி காட்டிக்கணும். இதெல்லாம் நேரத்தை வீணாக்குற விஷயம்னு அவன் நினைப்பு. அப்புறம் நம்பர் சிக்ஸ், பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, எங்க அப்பா சொல்லியிருக்காரு, எங்க அப்பா சொல்லியிருக்காருன்னு கதை விடணும். உங்க அப்பா உருப்படியா ஒண்ணும் சொன்னதில்ல, இருந்தாலும் புருடா விடணும். அப்போ உனக்கு மரியாதை ரெண்டு மடங்காயிரும். பெரியவங்களை மதிக்கிறேன்னு.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
பத்து வருஷமா அவன் நாடிய நான் தானே பிடிச்சிட்டு இருக்கேன். Family doctor.
வாடா போடா பேசிக்குவீங்களா?
படவாரா ஸ்கூல்னு பேசிக்குவோம்.
அப்போ இதெல்லாம் எதுக்கு அங்கிள்? டே படவா ராஸ்கல், நான் ஒரு பையன் அனுப்புறேன், அவனுக்கு வேலை போட்டு கொடுறா படவா ராஸ்கல் அப்படி சிபாரிசு பண்ண வேண்டியதானே?
சொல்ல மறந்துட்டேனே. நம்பர் செவன், யாராவது சிபாரிசோடு போனா அவன் சொல்ற முதல் வார்த்தை கெட் அவுட்.
ஆ, நீங்க சொன்னா கூடவா?
Please get out. எனக்காக நான் சொன்னால ஞாபகம் இருக்கட்டும்.
கொஞ்சம் இருங்க. பனிஷ்மெண்ட்
விட மாட்டியே. எனக்கு அவசரமா போகணும். என் பேஷண்ட் கோடி விட்டு பத்து இல்ல, அவனுக்கு ஊசி போட்டு பத்து நாள் ஆச்சு, இன்னைக்காவது ஊசி போடணும்.
தெரியாது உங்களுக்கு? அவருக்கு இன்னைக்கு பத்து.
ஐயோ, போயிட்டானா அவன்? சொல்லிக்காம.
சார், நேரு ட்ரெஸ் சாமி அது இங்க இருக்க?
நேரு ட்ரெஸ்ஸா? டெல்லியில சப்தர்ஜங் பவன்ல இருக்கு சார்.
அது இல்ல சார், அந்த மாதிரி ட்ரெஸ் நீங்க விற்க மாட்டீங்களா?
சார், அவர் கொள்கையை தான் வித்துட்டோம், அவர் ட்ரெஸ்ஸையும் விற்கணுமா?
சார், கதல ஜுப்பா வேஷ்டியாவது இருக்கா?
சார், இது எலெக்ஷன் டைம், கொஞ்சம் டிமாண்ட், பத்து நாள் கழிச்சு வாங்கலாம்.
நாகேஷ் சாரா மேக்கப் ரூம்ல இருக்காரு.
ஐயோ, ஒரு தேசிய பாரம்பரியத்தில் இருந்த ஒருத்தர் கிட்ட வேலைக்கு போக போறேன். ஒரு கதர் வேஷ்டி கதர் ஜுப்பா கிடைச்சிட்டா வேலை கிடைச்சிட்டோம்.
அவ்வளவுதானே? காஸ்டியூமர்
சார் கூப்பிட்டீங்களா?
என்னுடைய கதர் வேஷ்டியும் கதர் ஜிப்பாவும் கொண்டா.
சரி சார்.
இந்த படத்து ப்ரொடியூசர் பணமே தரமாட்டேங்கிறாரு, இப்படி வசூல் பண்ணாதான் உண்டு.
சார் மீச ரெடி.
ம், இதுல ஆக்ட் பண்ணதுக்கு இதுதான் மிச்சம்.
அது எப்படி இப்பதானே மீசை இல்லாம ஆக்ட் பண்ண, அதுக்குள்ள மீசை வளர மாதிரி கதையா?
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
மீசை மட்டும் சேஞ்ச் பண்ணி டியூரல் ஆக்ட் பண்ணா ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஏன் மாட்டாங்க. எப்படி போதுமா?
அட வேஸ்ட் கோட் வேற இருக்கு.
வேஸ்ட் பண்ணாத, இதையும் போட்டுட்டு போ, கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
கொஞ்சம் சின்னதா இருக்கும் போல இருக்க.
அதான் நாகேஷ்.
பெரியசாமி தேவர். என்ன மிஸ்டர் பெரியசாமி தேவர் உங்க வம்சத்துல மீசிய பெருசா வளர்த்துப்பீங்களே?
சார், மீசை எனக்கு பிடிக்காது சார்.
பிடிக்காதா?
அப்ப அவர் போக சொல்லாமா?
சார், இன்டர்வியூ அவ்வளவுதானா?
மீச வளர்த்தோம், அப்புறம் வச்சுக்கலாம்.
வணக்கண்ணே.
சலாம் அலைக்கும்.
உள்ள சாதாரணமா என்ன கேள்வி கேட்பாங்க?
அவர் என்ன கேக்குறது? நான் கேக்குறேன். ஆமா, நீ எந்த வருஷம் பிறந்த?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல.
அந்த வருஷத்துல காங்கிரஸ் தலைவர் யாரு?
நான் இல்லைங்க.
நீ இல்லையா? அப்ப உனக்கு வேலை கிடைக்காது, நீட்டா வீட்டுக்கு போலாம்.
சட்டையில என்ன பொம்மை?
பூனை சார்.
அதுல என்ன அவ்வளவு பெருமை? Get out.
Sir.
I say get out. நல்ல கம்பங்குத்தாடி மாதிரி Dress
போட்டதுதான் போட்டானே, ஒரு சிங்கம் போட்ட மாதிரி Dress போட்டிருக்க கூடாது.
அப்ப கூட அவன் அசிங்கமா தான் இருப்பான்.
சுப்பிரமணிய பாரதி.
வணக்கம் மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி. உங்க பேரை கேட்டாலே குழந்தைங்களுக்கும் சுதந்திர தாகம் எடுக்கும். உங்களுக்கும் கவிதைகள் எழுத தெரியுமா?
பழக்கம் இல்லைங்க.
பழக்கம் இல்லையா? உங்களுக்கு இந்த ழானா வராதா?
வரும், ஆனா கொஞ்சம் கஷ்டப்படும்.
கஷ்டப்படும். அப்ப உங்களுக்கு ஷானாவும் வராது. சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்ற சொல்றீங்களா? ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி சொல்லுங்க.
வேண்டாங்க, ரிஸ்க்.
லானாவும் வராது, லானாவும் வராது, சானாவும் வராது. பேரு மட்டும் சுப்பிரமணிய பாரதி. நீர் இந்த நாட்டுக்கும் அவருக்கும் பெரிய துரோகம் பண்றீரியா? முதல்ல பேரை மாத்தோம்.
Short name Subbi sir.
சுப்பியாவது கப்பியாவது. Get out. கப்பி சுப்பி.
சார் சார் சார், உள்ள என்னென்ன கேள்வி கேட்டாங்க?
கேள்வி கேட்க தெரியாதவங்களாம் முதலாளி. ஏற்கனவே ஆள்ல டிசைட் பண்ணிட்டாங்கப்பா, எல்லாம் ஐவாஸ்.
எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. நீரே கேள்வி கேளும்.
மெட்ராஸ்ல உனக்கு தெரிஞ்ச நாலு காலேஜ் பேரை சொல்லு பார்க்கலாம்.
Queen Mary's, Stella Maris, Ethiraj, S I T.
Very good, very good. Devi பாலாவில காட்சி நிறங்கள் என்னென்ன?
ஒன்னு நாலு ஏழு பத்து.
<laughs> அடுத்து விலைவாசிகளை பற்றி ஒரு கேள்வி. வில்ஸ் சிகரெட் என்ன விலை? சிசர் சிகரெட் என்ன விலை?
Will cigarette மூன்று ரூபாய், சிசர் சிகரெட் ஒன்னரை ரூபாய்.
Very good, very good. என்ன ஆராய்ச்சி, என்ன அறிவு. நீங்க போகலாம், ஆர்டர் உடனே அனுப்புறோம்.
Get out both of you. என்னையா கேள்வி கேட்கிற?
இந்த காலத்து இளைஞர்கள் பாவம் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில படிக்கிறாங்க. அவங்கள சேஃபா இவ்வளவுதான் கேட்கலாம், இவ்வளவுதான் கேட்கணும், இவ்வளவு கேட்கறது தான் பெட்டர்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.